அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. Pasiyaralam vaanga. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இப்போ எண்ணெய் இல்லாத அதிரசம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பே வச்சுக்கோங்க. ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அரை கப்பு ரவை எடுத்துக்கோங்க. ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணலியில் ஒரு கப் பொட்டுக்கடலையை நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சு இதே மாதிரியே நீங்களும் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்தா நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக தான் நாங்கள் வறுக்கிறோம். இதுக்கப்புறம் ஒரு கப் நிலக்கடலையை அதே மாதிரியே லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ண போகிறோம். ஒரு கப் வறுத்த வேர்க்கடலையை போட்டுக்கோங்க. ஒரு கப் பொட்டுக்கடலை வறுத்ததையும் சேர்த்துக்கோங்க. அதோட 3 ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா கிரைண்ட் பவுட்ராக பொடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வாணலை சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இதில் நம்ம அரை கப் ரவையை வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்க வறுக்க தான் அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். நல்லா லோ ஃப்ளேமில் இதே மாதிரி நீங்களும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, போதும். இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்குவோம். இப்போ ஒரு வாணலியில் நம்ம ஒரு கப்பு வெல்லம் போட்டுக்குவோம். இதை நம்ம பாவு மாதிரி காய்ச்சி எடுக்க போகிறோம். இதோட அரை கப்பு தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அரை கப்பு போதும், கரெக்டாக இருக்கும். இது பாவு மாதிரி வரணுன்ற அவசியம் கிடையாது. அந்த வெல்லம் கொஞ்சம் கரைஞ்சி நல்லா வந்தால் போதும். கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லாட்டி அப்பிரும். பாவு பதம் வரணுன்ற அவசியம் கிடையாது, கரைஞ்சாலே போதும் வெல்லம் நல்லா. இதே மாதிரி நீங்களும் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது நல்லா இப்போ கரைஞ்சிருச்சு. இதோட நம்ம அந்த வறுத்து வச்ச ரவையை நம்ம சேர்க்க போகிறோம்.
இதே மாதிரி நீங்களும் சேர்த்துக்கோங்க. பயப்படாதீங்க, கட்டி விழுகாது. நம்ம நல்லா வறுத்துருக்கோம் நெய் விட்டு, அதனால் கட்டிலாம் விழுகாது. ரவையை நீங்கள் போட்டதுக்கப்புறம் இதே மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இதோட நம்ம மிக்சியில் போட்டு அரைச்ச இந்த பவுட்ரையும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க, கிளறி விடுங்க. கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம இதை ஆற வச்சு தட்ட போகிறோம். இதே மாதிரி நீங்கள் கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ கரெக்டாக ஆயிடுச்சு. இந்த இது போதும். இப்போ நம்ம இதை ஆற வச்சுட்டோம், கரெக்டாக இருக்குது. இதை நீங்கள் இதே மாதிரி பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி தட்டிக்கலாம். இப்போ கையில் நெய் இல்லாட்டி எண்ணெய் தடவிக்கோங்க. இதே மாதிரி கொஞ்சம் லட்டு சைஸ்க்கு உருண்டையாக எடுத்து அதை இதே மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இதே மாதிரி எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நான் சென்டரில் இதே மாதிரி நான் செய்கிற மாதிரி நீங்களும் இதே மாதிரி அதிரசத்துக்கு ரவுண்ட் போடுற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுருவோம். இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் அதிரசம் மாதிரி நம்ம எடுக்க போகிறோம். சின்னதாக லட்டு மாதிரி சைஸ்க்கு எடுத்துக்கிட்டு அதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க நல்லா. அதுக்கப்புறம் ஈக்குவலாக தட்டிக்கோங்க. லைட்டாக, ரொம்ப லேசாக தட்டிடாதீங்க, ஓரளவு நார்மலாக தட்டிக்கோங்க. நடுவில் இதே மாதிரி ரவுண்ட் போட்டுக்கோங்க, அதிரசத்துக்கு ரவுண்ட் போடுற மாதிரி. நான் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட தட்டிட்டு நான் மொத்தமாக காமிக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் தட்டிட்டோம். இதை இப்போ நம்ம அவிக்க போகிறோம். ஒரு தட்டில் நெய் தடவிக்கோங்க. இந்த இட்லி சட்டி அந்த தட்டுக்கு செட் ஆகலை, அதனால நான் இப்படி வச்சுருக்கேன். உங்களுக்கு எதில் செட் ஆகுதோ அதில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் எல்லாத்தையும் அடுக்கிட்டு, ஒட்டாது, நீங்கள் பயப்படாதீங்க, தாராளமாக வைங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. நானே பாருங்கள், மேலே மேலே தான் வச்சுருப்பேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம அடுக்கிட்டோம். இதை 8லேருந்து 10 நிமிஷம் நம்ம அவிச்சு எடுத்துக்குவோம்.
நல்லா சுவையாக ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு சின்ன பிள்ளைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. நம்ம அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.